பத்து முன்னாள் மற்றும் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நபர்கள் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி விவகாரத்தை மூடிமறைக்க மதுபான நிறுவனம் ஒன்றிடமிருந்து மில்லியன் கணக்கான பணம் உட்பட பல்வேறு சலுகைகளை பெற்றதாக கூறப்படுகிறது. அத்தோடு சந்தேக நபர்களில் ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் உள்ளிட்ட பல எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் சில எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய வங்கி பிணைமுறி மோசடியை கடுமையாக விமர்சித்திருந்ததாகவும் சந்தேகத்துக்குரிய மதுபான நிறுவனத்திடமிருந்து பணம் உட்பட பல்வேறு சலுகைகளை பெற்ற பிறகு அவர்கள் விமர்சிப்பதை நிறுத்திவிட்டு அமைதியை கடைபிடித்ததாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மதுபான நிறுவனத்தால் வழங்கப்பட்டதாக கூறப்படும் பல காசோலைகளை கண்டறிந்துள்ள நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் அண்மையில் ஒரு புதிய சுற்றில் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அறியப்படுகிறது. இதேவேளை மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பான ஆரம்ப விசாரணைகள் சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளர் ஷானி அபேசேகரவால் நடத்தப்பட்டன. பின்னர் அவர் நீக்கப்பட்ட பிறகு விசாரணைகள் முடங்கிய நிலையில் அபேசேகர அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக நியமிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.